Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
எத்தை வாங்க. என்ன போன வேகத்திலே திரும்பி வந்துட்டியே? அதுக்குள்ளேயுமா கண்ணை செக் பண்ணி கண்ணாடி மாத்திட்டியே? இல்லட்டி, உன் மவன் தான் என்ன அங்கே கூட்டிகிட்டே போகாம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். என்னத்தை சொல்றிய? அங்கே கூட்டிட்டு போகாமே கூட்டிட்டு வந்துட்டானா? என்ன ஆச்சு? நீ எதுக்கு முறைச்சிட்டு நிக்க? ஆமாட்டி, அங்கே கூட்டிகிட்டே போகாம திரும்ப கூட்டிட்டு வந்துட்டான் உன் மவன். மாறா, ஆச்சி என்ன சொல்லுதாவ? நீ ஏன் கூட்டிட்டு போகாம திரும்ப கூட்டிட்டு வந்த? என்னாச்சு உனக்கு?
ஆச்சி என்ன செஞ்சாவ தெரியுமா?
ஏல, நான் என்ன செஞ்சேன்? எதுக்கு நீ வக்காலத்து வாங்கியா அவளுக்கு?
ஆச்சி, உங்களுக்கு அத்தை மேல என்ன வேணா கோவமா இருக்கலாம். அதுக்குன்னு அந்த பிள்ளைய அப்படிதான் ரோட்ல ஏசுறதா? வயசுக்கு வந்த பிள்ளை அப்படி ரோட்ல ஏசும்போது நாலு பேர் பார்த்தா என்ன நினைக்க மாட்டாவ?
என்னெல்லாம் நினைப்பாவ? நான் அவிய அம்மாவுக்கு ஊரெல்லாம் தேடி ராஜகுமார் மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்கேன். எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, நான் விரும்பினவங்க கூட தான் போவேன்னு ஓடி போயிட்டா. அன்னைக்கு ஊரே என்னை பார்த்து சிரிக்க தானே செஞ்சுச்சு. அதை நினைச்சாலா அவ?
நீங்க தான் கேட்டிருக்கணும் அத்தைக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு. சரி, கேட்காம நீங்களும் மாப்பிள்ளைய பார்த்துட்டிய. அவியலுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்க செஞ்சு கொடுக்கணும். நீங்க செஞ்சு கொடுக்கலன்னு தான் அத்தை அப்படி ஒரு முடிவு எடுத்தாவ. அப்படி பார்த்தாலும் இத்தனை வருஷம் நீங்க என்ன பேசிட்டா இருக்கிய? இத்தனை வருஷமும் அவிய மேல கோவத்துல பேசாம தானே இருக்கிய. பிறகு இன்னுமா உங்களுக்கு அந்த கோவம் குறையல?
எப்படிலாம் எனக்கு கோபம் குறையும்? ஊரே சிரிக்க மாதிரி அன்னைக்கு செஞ்சால என் காலத்துக்கும் அது என் மனசுல ஆணி அடிச்ச மாதிரி நல்லா நிக்குது, மறக்கவே முடியல.
சரி, அப்போ உங்களுக்கு அது மறக்கவே முடியலன்னா அத்தை கிட்ட தானே நீங்க கோவப்படணும். அவகிட்ட எதுக்கு கோவப்படுறிய? என்ன மாதிரி அவளும் உங்களுக்கு ஒரு பேத்தி தானே. என்னையும் அக்காலையும் சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்த்திய? எங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தந்து பார்த்து கூடயே இருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்திய. ஆனா அத்தை மகளுக்கு ஏதாவது நீங்க செஞ்சிருப்பீங்களா? அங்கேயும் தான் உங்களுக்கு ரெண்டு பேத்தி ஒரு பேரன் இருக்கான். இப்ப வரைக்கும் உங்க பேரு என்னன்னு முதற்கொண்டு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கோவம். சின்ன வயசுல இருந்து அந்த பிள்ளைங்கள ஆசையா ஒரு நாள் தூக்கி எடுத்து கொஞ்சி ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அவங்களுக்கும் உங்களை பார்க்கும்போது நம்ம ஆச்சிங்கிற ஒரு பாசம் இருக்கதானே செய்யும். பேச மாட்டேக்காவலேன்னு ஒரு ஏக்கம் இருக்கதானே செய்யும். அதை புரிஞ்சுக்கிடாம இப்படி நின்று கத்திட்டு இருக்கிய.
இலை மாறா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? அது உங்க ஆச்சி, கூட கூட பேசிக்கிட்டு இருக்க. அது என்னதான் செய்யட்டுமே, கூட பேசுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியோ?
இம்மா பெரியவிய தான், நான் இல்லைன்னு சொல்லல. இன்னமும் எனக்கு பாட்டி மேல அந்த மதிப்பு பாசம் எல்லாமே இருக்குதான். ஆனா இன்னைக்கு அவிய செஞ்சது ரொம்ப தப்புமா.
அப்படி என்னல செஞ்சாவ? ஏட்டி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கண்ணாடி கடைக்கு போனோம்ல, போகிறதுக்கு முந்தி ஒரு வடகடை நம்ம ஊரில் புதுசாக போட்டிருந்தான். வடை தின்னுட்டு போவனு இவனை நிற்க சொன்னேன், நிறுத்துனான். அங்கே இறங்கி பார்த்தா தெய்வான மொவ ரெண்டாவது காரி இளையவா அங்கே நின்றுக்கிட்டு இருந்தா. எனக்கு அவளை பார்த்தோன்னா கோவமா வந்துட்டு, அவள் ஆத்தா செஞ்சதுதான் ஞாபகம் வந்துட்டு, அதனால ஏசிட்டேன். அதுக்கு இவன் அங்கேயே என்ன கத்திட்டு முதல்ல வண்டியில வந்து ஏறுங்கன்னு கூட்டிட்டு இங்கே வந்துட்டான்.
சொல்லுங்கம்மா, இப்ப நீங்களே சொல்லுங்க, அவிய செஞ்சது கரெக்டா தப்பா? அந்த பிள்ளை வடை திங்கிறதுக்கு ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் அந்த பிள்ளை பேச கூட செய்யல. இவையெல்லாம் பார்த்து ஏசிட்டு இருக்காவ.
என்னத்தே நீங்க, உங்களுக்கு என்னதான் கோவம் இருந்தாலும் அதை நம்ம மனசுல தானே வச்சுக்கிடணும். நாலு பேர் பார்க்க இடத்துல போய் அந்த பிள்ளையை இப்படி ஏசலாமா? என்னடி நீயும் புரியாம பேசிக்கிட்டு இருக்கா? எத்தே, உங்க மாவ செஞ்சது தப்பு தான். இத்தனை வருஷமா உங்களால மறக்க முடியல, கோவமா இருக்கியே, அதெல்லாம் சரிதான். இருந்தாலும் நாலு பேர் பார்க்க அந்த பிள்ளையை ஏசினா அந்த பிள்ளை கஷ்டமா இருக்கும்ல தே.
ஆ, உங்களுக்கு புரியுது இல்லம்மா? அந்த மாதிரி தான் எனக்கும் கஷ்டமா இருந்து அதான் கூட்டிட்டு வந்தேன்.
இல்ல, ஆச்சி எப்படி செஞ்சாவன்னா இனிமேல் இப்படி செய்யாதீங்கன்னு பொறுமையாக எடுத்து சொல்லிட்டு நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக வேண்டியதானே? கண்ணை செக் பண்ணாம வந்திருக்காவ. இனி இன்னொரு நேரம் அலையணுமா? எனக்கு யாரும் கண்ணாடி மாத்தி தராண்டாம். ரெண்டு பேரும் என் மேல தானே தப்பு சொல்லுதியே, நான் பாத்துக்கிட்டேன். அத்தையை நாங்கள் அப்படி சொல்லலை. உங்களுக்கெல்லாம் என் கோவம் என்ன புரியும்? என் மவனா இருந்தா இந்த நேரத்தில் அவனுக்கு புரிஞ்சிருக்கும். அன்னைக்கு அவமானப்பட்டு நின்னது நானும் அவனும் தானே. உங்களுக்கு என்ன தெரியும்? எத்தனை இல்லைங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாங்க, ஒன்றும் தேவையில்ல. ஐயா, நீயும் கொஞ்சம் கோவத்தை குறை. என்னதான் இருந்தாலும் பெரியவிய, வயசாகுதுல்ல, அவிகளுக்கு என்ன செய்தோம் ஏது செய்தோன்னு தெரியாம ஏதோ அப்படி பண்ணிட்டாவ. பொறுமையா அப்படி பண்ணாதியே ஆச்சுன்னு சொல்லி நீ கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம்ல.
எம்மா, எனக்கு அப்படி எடுத்து சொல்லி அவியில கூட்டிட்டு போகணுன்னு தான் எனக்கும் எண்ணம். வண்டியில ஏறினதுல இருந்து திரும்ப ஏசிட்டே தான் இருக்காவ. நான் நீங்க இப்படி செய்யாதீங்க ஆச்சி தப்புன்னு சொன்னா கேட்கவே மாட்டக்காவ. அந்த பிள்ளைய திட்டிகிட்டே வராவ. எனக்கு அது கஷ்டமா இருக்குல்ல, அதனாலதான் நான் வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு பிறவு கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
சரியா, உன் இதுவும் எனக்கு புரியுது. இருந்தாலும் இப்போ கோச்சிட்டு போயிட்டாவல்ல, அவியலே பாவம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் எனக்கு மாற்றி கொடுன்னு வாயினால கேட்டாவ.
விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் அவிய ரெஸ்ட் எடுக்கட்டும். பிறகு நான் வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறேன்.
சரியா, என்னதான் இருந்தாலும் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கே. என்ன மக்களே, ரொம்ப கோவப்படுதா நீ?
ஆ சரிம்மா. ஏம்மா, நான் ரகுவை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மக்களே. என்ன செய்ய, இதையே வந்தாலும் நம்ம பேச்சை எங்கே கேட்பாவ? அவிய அம்மா கூட சேர்ந்துட்டு தான் அவளை போட்டு ஏசிட்டு கிடப்பாவ. சரி, அது அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறி அந்த பிள்ளையை ஏற்றுக்கிட்டு பேசினா நல்லா தான் இருக்கும். பாவம், பல வருஷமாக அந்த பிள்ளை ஒரே ஊரில் தான் இருக்குது அம்மா வீடு. இருந்தாலும் உரிமையாக அம்மா வீட்டுக்குன்னு வந்து போய் இருக்க முடியுதா? என்னத்தை செய்ய.
எதுக்கு இலக்கியா இப்ப அழுதுட்டு இருக்க?
போங்க மாமா, ஆச்சி பேசினதை நீங்களும் தானே கேட்டீங்க. நான் என்ன மாமா தப்பு பண்ணேன்? ஏன் ஆச்சிக்கு எங்களெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது?
நீ ஏன் அவிய பேசுனதை நினைச்சு வருத்தப்படுற? அவிய பேசுனது தப்பு தான். நான் வீட்டில் போய் இனிமேல் அப்படிலாம் பேசாதியேன்னு சொல்லிட்டேன். இனி உன்னை எங்க பார்த்தாலும் அப்படிலாம் தப்பா பேச மாட்டாவ, சரியா? வருத்தப்படாத. அவியலுக்கு அத்தை மேல கோவம். அத்தை மேல இருக்க கோவத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம உன்னை பார்த்தோன்னே ஏசிட்டாவ. அவங்க சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத, சரியா?
அவங்க எனக்கும் ஆச்சி தானே மாமா. இப்போ வரைக்கும் சின்ன வயசுலேருந்து ஒரு நாளும் எங்களை ஆசையாக பேத்தின்னு வந்து கொஞ்சினதும் இல்லை, எங்ககிட்ட பேசினதும் இல்லை. இவ்வளவு ஏன், அவியலுக்கு என் பேர் மொதல் தெரியுமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்து மேலே கோவம்.
நீ ஒன்றும் வருத்தப்படாத இலக்கியா, சீக்கிரம் எல்லாமே மாறும், சரியா? நீ எவ்வளோ இப்போ ஃபீல் பண்ணி சொல்றியோ அதே மாதிரி ஆச்சி உன்கிட்ட நல்லா பேசுவாவ. நீயே வந்து என்கிட்ட மாமா ஆச்சி என்கிட்ட பேசினாவ, இப்படி பண்ணாவ அப்படி பண்ணாவன்னு எல்லாம் சொல்லுவ. அந்த நாள் வராமையா போயிரும்.
இத்தனை வருஷமாக காத்துட்டு தான் இருக்கோம் மாமா. இன்னும் அந்த நாள் வரல. இனிமே தான் வரப்போகுதா என்ன?
அப்படிலாம் என்னைக்கும் நினைக்கக்கூடாது. நம்ம என்னதான் நினைச்சாலும் இன்னைக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நாளைக்கு திடீர்னு நம்ம வாழ்க்கை மாறலாம். அதை யாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு இத்தனை வருஷமா போகாத கோவம் திடீர்னு நாளைக்கு உடனே கூட போகலாம்.
அது எதுவும் நம்ம கையில இல்லை. நீ அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தம்லாம் படாத. சீக்கிரம் பேசுவாங்க, நம்புவோம். நல்லதே நடக்கும், சரியா?
ம் சரி மாமா.
இங்க பாரு, இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். சரி.
எனக்கு அது மனசில் ஓடிட்டே இருக்கு மாமா. நான் என்னதான் அதை மறக்கணும்னு நினச்சாலும் ஆச்சி பேசினது என் மனசுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. கஷ்டமாக இருக்குது. இதை நான் போய் அம்மா கிட்ட சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்பா கிட்டேயோ இல்லை அண்ணன் கிட்டேயோ சொன்னால் அவங்க நேராக வந்து ஏன் இப்படி பேசுனீங்கன்னு கேட்க வந்துடுவாங்க. நம்மளால் இன்னும் அந்த குடும்பம் சண்டை போட்டு பிரியக்கூடாதுன்னு நான் யார்கிட்டயுமே சொல்லலை.
இங்க பாருமா, உனக்கு என்ன கஷ்டம்னாலும் நீ உன் மனசுலே பூட்டி வச்சுட்டு புலம்பணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. உனக்கு நம்ம குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, வெளியில ஏதாவது உனக்கு பிரச்சனைனாலும் சரி, உனக்கு சந்தோஷம் சோகம்னு என்ன இருந்தாலும் சரி, நீ எனக்கு தைரியமா கால் பண்ணி என்னை நேரில் பார்த்து சொல்லலாம். அந்த உரிமையை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஆச்சி பேசலன்னா நீ வருத்தப்படாத. என்னைக்குனாலும் நீ என் அத்தை மக, சரியா? அதை என்னைக்கும் நான் விட்டுற மாட்டேன். உனக்கு என்னனாலும் நான் வந்து நிற்பேன். என்னை நீ முழுசா நம்பலாம். உனக்கு என்ன கஷ்டம்னாலும் சொல்லலாம்.
எத்தனை கோடி ஜென்மம் உயிர் வந்தது உன்னையும் தேடி.
ஒப்பனை ஏதும் இல்லா உன்னை விட்டெங்கு சென்றிடும் ஓடி.
நாடி உன்னை கூடி வரும் இன்பத்தில் போரேனே ஆடி.
சரி மாமா.
அழாத, கண்ணை தொட மொத. கண்ணை தொடச்சி சிரிச்சோன்னா இப்போ எப்படி இருக்கு முகம்? இந்த மாதிரி தான் இருக்கணும். என்னைக்கும் என் இலக்கியா எப்படி இருக்கணும்? சிரிச்சுட்டே இருக்கணும், சரியா? இந்த உம்முன்னு இருக்கிறது, அழுகிறது அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது புட்டி.
ஆ புட்டியா?
ஆமா சோடா புட்டி.
மாமா எதுக்கு மாமா அப்படி சொல்கிற நீ?
சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், கோவப்படாத. அத்தைக்கிட்ட இதெல்லாம் போய் புலம்பிட்டு இருக்காத. அத்தையும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன?
சரி மாமா, சொல்ல மாட்டேன். அதான் என்ன கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட சொல்ல சொல்லிட்டியே, அப்புறம் என்ன?
ஆ, இது நல்ல பிள்ளைக்கு அழகு.
ஏன் மாமா, அம்மா பண்ணது அவ்வளோ பெரிய தப்பா? இத்தனை வருஷமா மாமாக்கும் ஆச்சிக்கும் கோபம் கொஞ்சம் கூட குறையல.
நான் தப்புன்னு என்னைக்குமே சொல்ல மாட்டேம்மா. ஏன்னா இத்தனை வருஷம் நான் ஆச்சி கூட இருந்திருக்கேன். அவிய பிடிவாதம், அவிய குணம் எல்லாமே எனக்கு தெரியும். அவிய சொல்கிறது தான் நடக்கணும்னு நினைப்பாவ. அவிய முன்னாடி இருந்தே அப்படிதான். அப்போது அந்த சூழ்நிலையில அத்தை தன்னோட விருப்பத்தை சொல்லியிருக்கலாம் வீட்டில். அப்பாவும் ஆச்சியும் அதுக்கு ஒத்துக்காம இருந்திருக்கலாம். அவங்களும் எடுத்த உடனேலாம் அந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. வீட்டில் போராடி பார்த்துருப்பாங்க. முடியாத சூழ்நிலைக்கு தான் அந்த முடிவு எடுத்திருப்பாங்க. யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை அவங்க பிடிச்சவங்க கூட அமைச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதில் அத்தை பண்ணது எதுவும் தப்பு கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை வேணும்னு தான் போராடி பார்த்துட்டு முடியாத பட்சத்துக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் ஆச்சி மனசில் அது என்னவோ ஊரு முன்னாடி அவமானம் ஆயிருச்சுன்னு ஆச்சி இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்காவ. ஊர்க்காரங்க, அக்கம் பக்கம் சொந்தக்காரங்கெல்லாம் எவ்வளோ நாள் இருந்துட போறாங்க சொல்லு?
நாலு நாள் அந்த கதையை ஊரெல்லாம் பேசியிருப்பாங்க. அடுத்த வீட்டு கதை வந்தோடனே நம்ம வீட்டு கதையை மறந்துடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த நாலு பேர் என்ன நினைப்பாங்க, அசிங்கமாயிருச்சு, நாலு பேர் முன்னாடி அவமானமாயிருச்சுன்னு அதை தான் பெருசாக இந்த சமுதாயம் பார்க்குது. சரி விடு, அது அவங்களா மாறிடுவாங்க.
அது சரிதான் மாமா. அவங்களுக்கு தான் பிள்ளைங்க பண்ணுறது விருப்பம் இருந்தாலும் நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தான் யோசிக்கிறாங்க. பிள்ளைங்க மனசை யோசிக்கிறதே இல்லை.
சரி விடு இலக்கியம்மா, எல்லாம் சீக்கிரமே மாறும். ம், உனக்கும் யாராவது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கோ. ஏன்னா பிடிச்சவங்களை கட்டிக்கிட்டாதான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம காலம் ஃபுல்லாக இனிமேல் அவங்க கூட தான் இருக்க போகிறோம். பிடிக்காதவங்களை கட்டிட்டு எத்தனை வருஷம் நம்மளால இருந்துட முடியும் சொல்லு? உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கோ, சரியா?
எனக்கு ஒன்று தான் மாமா ரொம்ப பிடிச்சிருக்கு. சீக்கிரமாகவே அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன். நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா அது ஒன்று தான் பண்ணிப்பேன்.
என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சது மாமா. நான்லாம் என் மனசுக்கு பிடிச்சவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
<laughs> சரிம்மா, வீட்டுக்கு கிளம்புறியா? கொண்டு வந்து விடவா?
இல்லை மாமா, இலக்கியா கொஞ்சம் தள்ளி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நான் அவளை நிற்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சேர்ந்து போயிடுவோம்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போ. வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணேனம்மா.
ஆ சரி மாமா. ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. நேற்று நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூட வந்த பொண்ணு தானே? ஆமாம் ஆண்டி, நான் தான். காஃபி குடிக்கியா டீ குடிக்கியாம்மா? இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் இல்லை, ஏதாவது கண்டிப்பாக குடிக்கணும். சொல்லுமா என்ன வேணும்னு. ஐயோ ஆண்டி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஜூஸாவது கொண்டு வரேம்மா, குடி. ஆ இல்லை ஆண்டி வேண்டாம். என்னம்மா நீ எதை கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதா? ஏறி எடுத்துகிட்டு வரேன். என்னடா இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு கவனிப்பெல்லாம் பலமாக தான் இருக்குது. சொல்ல சொல்ல கேட்காம ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு போயிட்டாவ. சீக்கிரம் வந்த வேலையை முடிச்சுட்டு போகலான்னு நினச்சேன். இதில் வேற பிரியா ரூம் எங்கே இருக்குன்னு தெரியல. சரி அவைய வரட்டும், வெயிட் பண்ணுவோம், அவையக்கிட்டே கேட்போம். வீட்டில் நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு விக்கி தான் வேணும். ஆனால் இவங்க என் விருப்பத்துக்கு சரின்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. என் ஃபோனையும் வீட்டில் வாங்கி வச்சுட்டாங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. விக்கி இப்போ என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், எனக்கு ஒன்றுமே தெரியல. நேற்று என்னை பொண்ணு பார்க்க வந்த விஷயம் விக்கிக்கு தெரியாது. தெரிஞ்சா அவன் என்ன தானே தப்பாக நினைப்பான். நேற்று என்னை வந்து பொண்ணு பார்த்துட்டு போனவரும் ரொம்ப பாவம் தானே. அவரும் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஆசையோடு என்கிட்ட வந்து பேசுகிறாரு. என்னால் அவர்கிட்ட உண்மையை சொல்லவே முடியல. அவரும் ரொம்ப கனவெல்லாம் கண்டுட்டு இருந்தாருன்னா அவர் கனவு கலைச்ச பாவமும் என்ன தான் வந்து சேரும். தேவையில்லாமல் இன்னொருத்தரோட லைஃப் வீணாக போகுது. ஸோ நம்ம வீட்டில் சொன்னால் எதுனாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்தாம்மா டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடி. ஆ thank you aunty. அட இதுக்கு எதுக்குமா thank you எல்லாம் சொல்லுதா, குடி.
ஆண்டி, அங்கிள் வீட்டில் இல்லையா? இல்லைம்மா, அவிய வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே போயிருக்காவ. அவியலை பார்க்கறதுக்கு தான் வந்தியோ? ஆ இல்லை ஆண்டி, அங்கிளை காணுமேன்னு தான் கேட்டேன். அவங்கள பார்க்கலாம் ஒன்றும் வரல. என் ஃபோனை நேற்றுலேருந்து காங்கலை. நேற்று சாயங்காலம் போல் ஃபோனை தேடினேன், அப்போ இல்லை. நான் அங்கே வீட்டில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். வந்த வழியில் எங்கேயும் மிஸ் பண்ணிட்டேன்னா என்னென்னு தெரியல. அதான் நேற்று பிரியாவை பார்க்க இங்கே வந்தோம்ல, அதான் இங்கே எதுவும் ஃபோனை மறந்து விட்டுட்டு போயிட்டேனான்னு பார்க்கறதுக்கு வந்தேன். அடக்கடவுளே, என்னம்மா சொல்லுது? ஃபோனை காங்கலையா? பார்த்து கவனமாக வச்சிருக்கப்படாதாம்மா? கவனமாக தான் ஆண்டி இருந்தேன், ஆனால் எங்கே மிஸ் பண்ணுன்னு தான் தெரியல. நம்ம வீட்டில் இல்லைம்மா, ஏன்னா இங்கே தான் எல்லோரும் உட்காந்துருந்தே பார்த்தீங்களா? காலையில் தான் இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணினேன், ஒன்றையும் காங்கலை. நீங்கள் போன பிறகும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும்போது நான் இங்கே தான் இருந்தேன். ஃபோன் எதுவும் இருந்த மாதிரி நானும் பார்க்கல. வேலைக்காரி சுத்தம் பண்ணால் அவளும் கொண்டு வந்து எதுவும் கொடுத்த மாதிரி இல்லையே. நான் வேணா இங்கேயும் தேடி பார்க்கமா? நீயும் இங்கே சோபா கீழெல்லாம் எதுவும் இருக்கான்னு தேடி பாரு. என்ன ஏன் இங்கே தேடி பார்க்க சொல்லுதேன்னா, நீ இங்கே தானம்மா இருந்தா, பிறகு எங்கேயும் வெளியே எந்திரிச்சு போன மாதிரி இல்லை. ஒன்று இங்கே இல்லை, வெளியே தான் கிடக்கணும். என்ன, நான் வெளியே வேணா பார்க்கேன், நீ உள்ளே பார்க்கியம்மா? ஆ சரி ஆண்டி, நான் தேடி பார்க்கேன். என்னது ரொம்ப நேரமாக அம்மா யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி சவுண்டு கேட்குது. ஒருவேளை வீட்டுக்கு யாரும் கெஸ்ட் வந்திருப்பாங்களோ? யார் வந்திருக்காங்கன்னு போய் பார்ப்போம். பிரியா எங்க ஆண்டி? அவங்களையும் காணோம். இந்த பிள்ளை எதுக்கு அவளை கேட்குவு? ஆஹா, பேச விட்டுறப்படாது. நான் பற்றி வச்சிருக்கேனே, அவள் உண்மையெல்லாம் இந்த பிள்ளைகிட்ட சொன்னான்னா அவ்வளோதான். இந்த பிள்ளை போய் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி கல்யாணமே நின்னாலும் நின்றோம். யாரையும் அவளை பார்க்க விடக்கூடாது. அவளும் வெளியே போயிருக்காமா, ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. சுத்தம் வந்ததே அவளை பார்த்து நம்பர் வாங்குறதுக்கு தான். அவளே இல்லையா? ஓ, வெளியே போயிருக்காங்களா? சரி சரி ஆண்டி. நான் வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் அம்மா நான் இல்லைன்னு போய் சொல்கிறாவ. ஒருவேளை இவங்களை நான் பார்த்தா உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்த ட்ரை பண்ணுவேன்னு நினைக்கிறாங்க போல். எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு அவங்க வேண்டாம், எனக்கு அவங்க பிடிக்கலன்னு நான் எப்படி யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. கொஞ்சம் தேடி பாருமா, சோபா கடையில் கீழெல்லாம் இருக்கான்னு. ஆ நான் பார்க்குறேன் ஆண்டி. நான் வெளியே போய் தேடி பார்க்கணுமா? ஆ சரி ஆண்டி. தொலையாத ஃபோனை நான் என்னென்னு தேட. சரி, அவிய வரும்போது கொஞ்சம் கீழே குனிஞ்சு தேடுத மாதிரி ஆக்ஷன் போடணும், இல்லைன்னா சந்தேகப்படுவாவ. ஏம்மா, நான் வெளியெல்லாம் நல்லா தேடி பார்த்துட்டேன், காங்கலை. உள்ளே கிடச்சதா? இல்லை ஆண்டி, நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஒருவேளை வர வழியில் காரில் எதுவும் கீழே போட்டுட்டேனோ என்னமோ தெரியல. ஆ, நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. ஆ சரி ஆண்டி.
ஆதிரா, போயிட்டு வந்துட்டியா? பிரியாவை பாத்தியா? பேசுனியா? நம்பர் வாங்கினியா?
அர்ஜுன், கொஞ்சமாவது மூச்சு வாங்கு. படபட படபடன்னு இத்தனை கேள்வி கேட்குற.
<laughs> சரி சொல்லு, அங்க போனியா?
ம் போனனே.
பிரியாவை பாத்தியா?
பார்க்கலையே.
பொய் சொல்லாத ஆதிரா.
நான் பொய்யெல்லாம் சொல்லலை அர்ஜுன். என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் நேராக போனேன், அவங்க அம்மா இருந்தாங்க, பார்த்தேன், பேசினேன். அப்புறம் பிரியாவும் வீட்டில் இல்லை, அவங்க அப்பாவும் வீட்டில் இல்லை. அவங்க அப்பா ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிட்டாங்களாம், பிரியா ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு வரேன்னு வெளியே போயிட்டாலாம். ஸோ நம்பர் வாங்க முடியல அர்ஜுன்.
ஆஹா, எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ போய் தானே சொல்ற. நம்பர் நீ வாங்கிட்டு வந்துட்ட, என்கிட்ட சும்மா விளையாடுற, பிராங்க் பண்ற, கரெக்டா?
அட இல்லை அர்ஜுன், நான் ப்ராங்க்லாம் பண்ணல. நீ சொல்லி கொடுத்த பிளானை அப்படியே போய் நான் எக்ஸிக்யூட் பண்ணேன். பட் அவங்க வீட்டில் அங்கிளும் இல்லை, பிரியாவும் இல்லை. நான் அப்புறம் அந்த ஆன்ட்டி கிட்ட தான் பேசிட்டு, சரி ஆண்டி என் மொபைல் வேறு எங்கேயாவது மிஸ் ஆயிருக்கும், நான் தேடி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் வேறு என்ன பண்ணுறது?
அப்போ நீ நிஜமா தான் சொன்னியா? நான் கூட சும்மா விளையாடுறேன்னு நினைச்சேன்.
ஏய், இதுக்கு எதுக்கு டல் ஆகுற? ஃபீல் பண்ணாத. இந்த பிளான் சொதப்புனா என்ன, இன்னும் தான் நமக்கு டைம் இருக்கே. வேறு ஏதாவது பிளான் போட்டு கண்டிப்பாக உனக்கு நம்பர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு, சரியா? இந்த பிளான் நீயாவே யோசிச்ச, நெக்ஸ்ட் பிளான் ரெண்டு பேருமே சேர்ந்து போடலாம், ஓகேவா? இதுக்காகலாம் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக சீக்கிரம் உனக்கு நம்பர் கிடைக்கும்.
சரி ஓகே.
ஏன் அர்ஜுன் உருன்னே இருக்க? ஆரம்ப காலத்தில் உன்னை நான் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் உருன்னே சிடுமூஞ்சி மாதிரி தான் இருப்பேன். உனக்கும் எனக்கும் அத்தனை சண்டை வந்துச்சு. இப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, நல்லா பேசி பழகிட்டோம்ல. நான் நல்லா பேசி பழகினதுக்கப்புறம் நீ சிரிச்சுக்கிட்டே இருந்து தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ டக்குன்னு டல்லானா எப்படி? சிரிச்சிட்டே இரு.
இல்ல ஆதிரா, நீ எப்படி நம்பரோட வருவேன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்தனா, நீ நம்பர் இல்லைன்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி சேட் ஆயிட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
இங்கே பாரு, உனக்கு எப்படி நெக்ஸ்ட் மந்த் தான் மேரேஜ், ஓகேவா? இன்னும் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. மேபி அத்தை இன்னைக்கு ஜோசியரை பார்த்து டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு 25 டேஸ் கூடவா நமக்கு இல்லை. நம்ம ஒரு 10 டேஸ்க்குள்ளே எப்படியாவது நம்பர் வாங்கிடலாம், ஓகேவா?
என்னது 10 டேஸா?
ஐயோ கடவுளே, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 டேஸ்னு சொல்லியிருக்கேன். மேபி அதுக்கு முன்னாடியே முடிஞ்சதுனாலும் நம்ம ட்ரை பண்ணலாம், ஓகேவா? பிளான் மட்டும் நெக்ஸ்ட் பிளான் ரெண்டு பேரும் யோசிச்சு சீக்கிரமாக எக்ஸிக்யூட் பண்ணிடலாம்.
ஆ ஓகே ஆதிரா. சரி, நானே போட்ட பிளான் சொதப்பிருச்சு. இனி நம்ம சேர்ந்து போடுற பிளான் இப்படி சொதப்புதா இல்லையான்னு பார்ப்போம்.
ஓகே அர்ஜுன், நீ ஒர்க் கண்டினியூ பண்ணு, நானும் போய் பார்க்குறேன், ஓகேவா?
ம் ஓகே ஆதிரா.